CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சத்துள்ள பாலக்கீரை தான் எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். இதை பசலைக்கீரைன்னு கூட சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இலையை பார்த்தீங்கன்னா அப்படியே ஷைனிங்காக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த இலையை ரொம்ப அலசிட்டு எல்லாம் ஒன்றா அடுக்கி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இதை தண்டெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இளந்தண்டுகளாக இருந்ததுன்னா அதையும் சேர்த்து பொடியாக நறுக்கிக்கலாம். இதுக்கு ஒரு கிரேவிக்கு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு மிளகாய், அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, நான் பூண்டு, அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை தக்காளியும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு நிறைய கிரேவி வேணும்னீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து முழுசு முழுசாக கூட போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்ல கிரேவி கார சாரமாக வேணும்னா இன்னும் நாலஞ்சு காரம் மிளகாவும் போட்டுக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் சோம்பும் இது கூட கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேணால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம வந்து பொரியல், கூட்டு இது மாதிரி சாப்பிட்றத விட இது டிஃப்ரெண்ட்டாக ஒரு வந்து ஒரு தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை சப்பாத்தி சாதத்தோட பிணைஞ்செல்லாம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த உடனே அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அதை நல்லா செவக்க வறுத்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த பொடியை நறுக்கின அந்த கீரையை நம்ம அதில் போட்டுருவோம். ஃபஸ்ட்டே நாங்கள் அலசிட்டு நான் கீரையை நறுக்கியிருக்கேன். நீங்கள் அல நறுக்கிட்டு அலசுனாலும் அலசிக்கோங்க, ஏன்னா சத்து அதில் வீணாக போயிடும். அதுக்காக நான் முதலே பெரிய இலையாக இருக்கும்போது நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா இந்த கிரேவியை நல்லா வதக்குவோம். இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பு மிளகாய் பொடின்னு அதில் போட்டிருக்கேன், இதில் எடிட்டில் போயிடுச்சு. அதனால் குழம்பு மிளகாய் பொடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா இதில் குவான்டிட்டி நீங்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கீரை ரெண்டு கட்டு வாங்கியிருக்கீங்கன்னா இதிலெல்லாம் நாலு பச்சை நாலு காஞ்ச மிளகாய், ஒரு முழு வெங்காயம், முழு தக்காளி எல்லாமே கொஞ்சம் கூட கூட போட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் இருக்கும். இது நல்லா வ வதக்கினதுக்கப்புறம் இப்படி நல்லா சுருங்கி சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு இப்போ திறந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கீரை வந்து தொக்கு பதத்துக்கு ரெடியாக இருக்குது. இது நல்லா இப்போ வதக்கி விட்டுக்குவோம். தண்ணி இன்னும் சுண்டுனா கூட நீங்கள் நல்லா தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனாக்கா நம்ம கீரையை சாப்பாடோட பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நல்ல டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வித்தியாசமான டேஸ்ட்டில் வித்தியாசமான ஸ்டைலில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.